பாட்டு முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ் குடின்னு பெருமை பொங்க சிலர் விமர்சிச்சாங்க அதுக்கு காரணம் தமிழ் சமுதாயத்தில் வந்து புகுந்த இழிவுகளும் அதனால் ஏற்பட்ட தேக்க நிலையும் காரணம் இந்த இடைக்கால இகழ்வுகள் நீங்க காலந்தோறும் எண்ணற்ற புரட்சியாளர்கள் தோன்றினாங்க ஐயன் வள்ளுவர் வள்ளலார் தொடங்கி அயோத்தியதாச பண்டிதர் என அந்த பட்டியல் நீளமானது அவங்களுடைய தொடர்ச்சியாக தான் பகுத்தறிவையும் இனமான உணவையும் ஊட்டினார் தந்தை பெரியார் பண்பாட்டு ரீதியா அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த தமிழ் நமது தமிழ் இனத்தை ஏ தாழ்ந்த தமிழகமேனு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னுடைய சிந்தனையாலும் நான் நயத்தாலும் தட்டி எழுப்பினார் சங்க இலக்கியத்துல சொல்லப்பட்ட நம்மோட வாழ்வியல திராவிட இயக்கம் எடைகள் தூரம் எடுத்து சொன்னோம் இலக்கியங்கள் படைச்சோம் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இமய வரம்பினில வீரம் சிரிக்கும் இங்கு வீணை நரம்புநிலை இசை துடிக்கும் அது மானம் மானம் என்ற முழங்கு சங்கத்தமிழை சார்பு நம்ம வரலாற்றை எடுத்து சொன்னார் ஆனால் இந்த இலக்கிய பெருமைகள் மெய்ப்பிச்சு பறந்துபட்டு வாழ்ந்த தமிழத்தோட புதையுண்ட வரலாற்றை மீட்டெடுத்து அறிவுலகத்துக்கு அறிவிக்கணும் என்றும் வரலாற்று படிப்பினைகள் வழியா முன்னேற்றம் நிகழ்காலத்திலிருந்து மேலும் சிறப்பான எதிர்காலத்துக்கு தமிழர்கள் வழிநடத்தப்படணும் என்றும் நம்முடைய உழைப்பை செலுத்தி வரும் அந்த உணர்வோடு தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம் ஐம்பெரும் விழாவா இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம் இருமின் தொன்மையை நாட்டுக்கு அறிவித்தல் இரும்பின் தொன்மை நூலை வெளியிடுதல் கீழடியை திறந்த வெளி கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்துக்கும் அடிக்கல் நாட்டுதல் கீழடி இணையதளத்தை தொடங்கி வைத்தல் தமிழ் பண்பாட்டை உலகுக்கு சொல்லும் விழாவா இந்த விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு தொன்மையும் திண்மையும் வளமையும் பெருமையும் கொண்ட தமிழ்நாட்டோட சிறப்ப வெளிப்படுத்தும் விழாவா இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்முக அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களையும் அரசு முதன்மை செயலாளர் திரு உதயச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுகள் வாழ்த்துக்கள் இந்த விழாவின் மூலம் முக்கியமான அறிவிப்பு ஒண்ணு வெளியிட போறதா நேற்று சொல்லியிருந்தேன் பலரும் என்ன அறிவிப்புன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற வரையிலும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க தமிழர்களுடைய தொன்மையை உலகத்துக்கு சொல்ற ஒரு மாபெரும் ஆய்வு பிரகனத்தை இப்போ நான் அறிவிக்க போகிறேன் இங்க கூடியிருக்கிறவங்களும் நேரல நேரலைகளை இந்த விழாவை பார்க்கக்கூடியவங்களும் கவனமா கேளுங்க தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு இந்திய நாட்டுக்கு உலகக்கே மறுபடியும் சொல்றேன் தமிழ் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன் ஐந்தாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு இப்போ தமிழ்நாட்டுல மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு நாலாயிரம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் ஐந்தாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாக இருக்கும் உறுதியாக சொல்லலாம் இது ஆய்வு முடிவுகளாகவே நான் அறிவிக்கிறேன் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட தலை சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு புனே நகரில் இருக்க பீர்பால் சஹானி தொல் அறிவியல் நிறுவனம் அகமதாபாத் நகரில் இருக்கக்கூடிய இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆய்வு நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு அளவில் உயரிய நிறுவனமான அமெரிக்க நாட்டின் புளோரிடா மாநில மாநிலத்தில் இருக்க பீட்டா அலுவலகத்துக்கும் மாதிரிகள் பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு தேசிய நிறுவனங்கள்ல ஓஎஸ்ஐ பகுப்பாய்வுக்கும் பீட்டா ஆய்வகத்துல கதிரியக்க கால பகுப்பாய்வுக்கும் ஒரே தாழியில் மாதிரிகள் மாதிரிகளை அனுப்பிச்சோம் இப்படியான மூன்று நிறுவனங்களும் இருந்தும் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் தரப்பட்டிருக்கு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கால கணக்கீடுகள் மற்றும் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சிலேயே தென்னிந்தியாவில இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது அதற்கான ஆய்வு முடிவுகள் இந்த பகுப்பாய்வு முடிவுகள் வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவில இருக்க அறிஞர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு அவங்க எல்லாரும் இரும்பின் தோற்றத்தையும் பண்டைய தொழில்நுட்பத்தை பற்றியும் ஆய்வு செஞ்சு வர்ற அறிஞர் பெருமக்கள் அந்த அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் இந்த அவையில கூடியிருக்காங்க இவங்க எல்லோரும் ஒரு சேர தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையின் ஆய்வு முன்னெடுப்புகளையும் வெகுவாக பாராட்டியிருக்காங்க இரும்பின் காலம் குறித்த முடிவுகளுக்கு ஆதரவாகவும் கண்டுபிடிப்புகளையும் பாராட்டியிருக்காங்க இது மாதிரி பகுப்பாய்வு முடிவுகள் ஆய்வாளர்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிச்சிருக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக தகசால் பேராசிரியர் பத்மஸ்ரீ திலீப் குமார் சக்கரவர்த்தி அவர்களும் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய முனைவர் ராகேஷ் திவாரி அவர்கள் உட்பட எல்லா அறிஞர் பெருமக்களும் பகுப்பாய்வு முடிவுகளை பாராட்டி தங்களுடைய கருத்துக்க கருத்துக்களை சொல்றாங்க இவை எல்லாத்தையும் தொகுத்துதான் இரும்பின் தொன்மை என்ற நூல் வெளியிடப்பட்டிருக்கு தேசிய அளவில் தொல்லியல் வல்லுநராக இருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் பகுப்பாய்வு முறைகளை பற்றி கருத்து பெறப்பட்டு அந்த அறிஞர்களுடைய கருத்துக்களும் இந்த நூல்ல இடம்பெற்று அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள் இருக்க இரும்பு பொருட்களோட உலகோவியல் பகுப்பாய்வு தான் இருக்கக்கூடிய தொல்லியல் தளங்கள்ல எதிர்காலத்தில் மேற்கொள்ள உள்ள அகழ்வாய்வுகளும் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் சான்றுகளை வழங்கி தெளிவுபெற வைக்கும் அப்படியான வலுவான சான்றுகளுக்காக நம்பிக்கையோடு நாம காத்திருப்போம் இருந்தாலும் அண்மை கால அகழ்வாய் முடிவுகள் வாயிலா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவில் மட்டுமல்ல தொழில்நுட்பம் தமிழ்நாடு தமிழ் நிலப்பரப்புல என்பதை நான் நிலப்பரப்பில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றோடு அதாவது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலப்பரப்புல இரும்பு இருப்பதை அறிவியல் அடிப்படையில் நிறுவி இருக்கிறோம் என்று மற்ற மகிழ்ச்சியோடு உலகம் நான் அறிவிக்கிறேன் இது தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நலத்துக்கும் பெருமை உலக மாநில இனத்துக்கு தமிழ்நலம் வழங்குகிற மாபெரும் இதை நாம் கம்பீரமாக சொல்லலாம் தமிழ் தாயின் தலைமகனான பெயரில் எங்க அண்ணாவின் பேர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அறிவு சுரங்கத்துல நடைபெறும் இந்த விழாவை வழியா நான் பெருமையோடு சொல்றேன் பேரறிஞர் அண்ணா அவர்களே இதோ நமது உயர்வான தமிழ்நாட்டை பாருங்கள் அன்று கிண்டல் ஏழி பேசியவர்கள் எல்லாம் நம்மை கற்பனவாதிகள் என்று குற்றம் சொன்னவர்கள் எல்லாம் வாயெடுத்து நிற்கிறார்கள் பாருங்கள் இலக்கியத்தில் இருப்பதெல்லாம் வரலாறு ஆகாதுன்னு சிறுமைப்படுத்தி பேசியவர்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக நம்முடைய வரலாற்றை நிறுவனம் செய்வதைக் கண்டு திகைத்து நிற்கிறார்கள் பாருங்கள் இந்தியாவோட வரலாறு இனி தமிழ் நிலத்திலிருந்து தான் எழுதப்படும் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன் அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாட்டு தமிழ்நாடு தொழில்துறை தொடர்ச்சியா செய்து வருது இந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு முனைகளையும் உருவாக்கி வருது தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு ஆறாம் நூற்றாண்டை தொடங்கிடுச்சுன்னு கீழடி அகழாய்வு முடிவுகள் நிறுவி இருக்கு புறநிலை ஆற்றங்கரையில ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண் பயிர் நெல் பயிர் ஏற்பட்டிருக்குன்னு சிவகல அகழாய்வு முடிவு வெளிப்படுத்தி இருக்கு இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் நாலாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடம்பு அகழாய் மூலம் தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கான முழுக்க ஏற்கனவே அறிவிச்சிருக்கு இத்தகைய அகழ்வாய் முடிவுகள் மட்டும் இல்லாமல் இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கே முக்கிய திருப்பு முனையாக திகழ்ந்து வருது தொடர்ந்து தமிழ்நாடு குறித்து நாம இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அரசியலுக்காக சொன்ன எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள் உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவை மெய்ப்பிக்க வேண்டிய கடமையை நம்ம திராவிட மாடல் அரசு எடுத்துக்கொண்டுள்ளது என்று கொண்டுள்ளது தமிழனின் பெருமையையும் தமிழினத்தின் தொன்மையையும் உலகம் அங்கீகரித்து ஏத்துக்கிட்ட இந்த வரலாற்று பெருமைக்கு விழா இந்த விழா நாம வாழ்கிற காலத்தில் நான் ஆளும் நடைபெறுவது என் வாழ்நாளில் கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை பெருமையிலும் பெருமை பெருமை இந்த பெருமையை நம்முடைய குழந்தைகளிடம் நாம் எடுத்துச் சொல்லணும் இப்படிப்பட்ட பெருமை மிக்க தமிழ் சமூகம் உலகிற்கே வழிகாட்டும் அறிவார்ந்த சமூகமாக வளரணும்னு எதிர்காலத்துக்கான திசையை காட்டணும் பழம்பெருமையை பேசுவது என்பது புது சாதனைகள் படைக்க ஊக்கமாக அமையணும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்துச் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி